இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுமே நம்ம கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் பத்தி தான் பேசிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். தமிழுக்கும் தமிழ் மன்னரான மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஊர்ல இருக்க கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலுக்கு வந்திருக்காரு. நம்ம கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் கட்டிடக்கலையை பார்த்த நரேந்திர மோடி அவர்கள் ரொம்பவும் வியந்து போய் சோழர்களை பெருமைப்படுத்தி சொல்லியிருந்தாங்க. புதிய இந்தியாவிற்கான வழிகாட்டி நம்ம சோழ சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்க போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ராஜேந்திர சோழனுடைய வெற்றி பயணத்தின் ஆயிரமாவது ஆண்டை குறிக்கிற வகையில ஆயிரம் ரூபாய் நாணயமும் வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் கலாச்சாரத்தோட இணைந்த புனிதமான செங்கோல் நாடாளுமன்றத்தில் இருக்கிற நினைச்சு பெருமைப்படுத்தி சொல்லியிருந்தாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம ஊருக்கு வந்துட்டு போனதால கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் நிறைய பேருக்கு தெரிய வரும். இதனால நிறைய சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிப்பாங்க. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம லோக்கல் சேனல் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த நேஷனல் சேனல் வரைக்கும் நம்ம கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்குது. அதுக்கு காரணமா இருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நம்மளோட நன்றிகளை சொல்லுவாங்க.